என்ன டைட்டில் அன்றைக்கி?
இப்படியும் பிரியாணி செய்யலாமா?
இப்படியும் பிரியாணி செய்யலாமா?
என்ன மாஸ்டர் செய்ய போறீங்கன்னா இப்படியும் செய்யலாம் ஒரு பிரியாணி அப்படின்னாரு.
எப்படி?
அப்படி அது அவர் தான் கேட்கணும்.
சரி கேட்குறேன்.
அது எப்படி செய்கிறாருன்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் எண்ணெய், பிரெஞ்சு இலை, கடல் பாசி, மொராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ, ஜாதிபத்திரி, கிராம்பு, பட்டை, உப்பு, அரிசி, வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா,
ம் ஓ ஆ ம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
எலுமிச்சம்பழம், தயிர்,
ம்
ஏலக்காய்.
நான் இதில் வித்தியாசம் எப்படின்னா, எல்லாமே தக்காளி வெங்காயம் எல்லாம் முழுசாக போட்டு வதக்கி தான் செய்வாங்கண்ணா. இப்போ நம்ம வந்து எல்லாமே அரைச்சிடுறோம். மல்லி, புதினா, பச்சை மிளகாய் இது மூணும் சேர்ந்து ஒன்றா அரைச்சிட்றோம்னா, வெங்காயம் தனியாக அரைச்சிட்றோம், தக்காளி தனியாக அரைச்சிட்றோம். இப்படியும் ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் அவங்களுக்கு அந்த taste தெரியும். நம்ம எல்லா விதமான பிரியாணி செஞ்சிட்டோம். அதனால் இது அரைச்சி வச்ச பிரியாணி.
தக்காளி நல்லா நைஸா அருமையா அரைச்சாச்சு.
யாரும் கேட்கல.
தக்காளி தக்காளி
செகண்ட் ஊத்துறோம்.
ம்
வாசனை பொருட்கள்ண்ணா.
போடு போடு.
ஹலோ, யார
அடுத்தது என்னது?
அரைச்ச வெங்காயம்ண்ணா.
அரைச்ச வெங்காயமா?
ஆமாம்.
கரண்டி.
என்ன இஞ்சி பூண்டு
ஆ நான் இஞ்சி பூண்டுண்ணா,
போட்டு போட்டு கிண்டு கிண்டு கிண்டு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ம் போடு.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள்,
ம் கரம் மசாலாவா?
கரம் மசாலா,
ஆ போடு. தக்காளி போடுறியா? ஆ ஆ போடு.
ஆ அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு.
ஓகே.
அதாவது மல்லி, புதினா, பச்சை மிளகா அரைச்சது. ஆ கிண்டு, கலரே மாறுது.
ஆ தயிர் ஊற்றுறோம்.
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஊற்றுக்கா.
சார் பச்சை கலரில் ஆகிப்போச்சு.
மல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் பச்சை கலர் இல்லைண்ணா.
அதாவது புதினா தோட்டத்துக்கு வந்துட்டு நீங்கள் மட்டும் அறுத்து போடுறீங்க.
ஆ எலுமிச்சம்பளம் சாறு,
சாரா? ஆ ஊற்று.
தேவையான அளவு உப்புண்ணா.
போ. ம் போடு.
நாட்டிக்கோழிண்ணா போட்டலாமா?
ஆ போடு. ஆ
இன்னும் எவ்வளோ கறி இருக்கு?
எத்தனைக்கு எத்தனை அளவு?
இதில் ஒரு பாத்திரம் அரிசி இருந்தால் ஒன்றரை பாத்திரம் தண்ணி ஊற்றணும்.
ஒரு பாத்திரம் அரிசிக்கு ஒன்றரை பாத்திரம் தண்ணி. ஓகே.
அரிசி போட்டுடலாமா மாஸ்டர்?
தாராளமாக
அரிசி போடலாமா?
பொறுமையா.
தம்பி வெள்ளை சர்ட்டு போட்டுக்கிறப்பா.
ம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அவனுக்கு.
நம்ம பார்த்து
போடு.
வெள்ளை ஷர்ட்டு வேறு கருப்பு ஷர்ட் ஆயிரும்.
இன்னும் தம் போடுறீங்களா?
தம் ரெடி ஆயிடுச்சு.
ம்
பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகேண்ணா. அருமை.
ஆவி பறக்குதுண்ணா.
அவி பறக்கும் காப்பி.
காஃபியா?
பிரியாணி.
இப்படியும் செய்யலாம் பிரியாணி. இப்போ தான் தெரியும் இப்படி இருக்கணும். நல்லா செம்ம taste ஆக இருக்குண்ணா.
என்ன சாங், நீ சாப்பிட்டாச்சா?
ஆ எல்லாம் சாப்பிட போகிறேண்ணா.
பெரட்டு அதானே, பெரட்டி அடிக்கணுமே.
பிரியாணி சூப்பராக இருக்குது.
ம்
இப்படியும் செய்யலாம்னா என்ன செஞ்சாருன்னா வித்தியாசமாக இன்றைக்கி வந்து புதினா தோட்டம் நிறையா இருந்துச்சு. நிறையா புதினா கொத்தமல்லிலாம் அரைச்சி வெங்காயம் தக்காளிலாம் அவன் போய் அரைச்சி எடுத்து வந்து ஊற்றி பிரியாணி பண்ணார்.
ம்.
செம்மையாக இருக்குது, வேறு லெவல்.